இந்த மாதிரி ஒரு லிங்க் அமைச்சிருப்பாங்க இல்லையா, அந்த லிங்க்கை கிளிக் பண்ண உடனே ஆட்டோமேட்டிக்காக அது வந்து சர்வர் உள்ளே போயிடும். ரிஜிஸ்டர் பண்ண சொல்ல முக்கியமாக கவனிக்க வேண்டியது mail ID, login password, security password. அந்த லாகின் பாஸ்வேர்டும் செக்யூரிட்டி பாஸ்வேர்டும் ஒரே மாதிரி இருந்தால் கூட பரவாயில்ல, மறக்காமல் இருக்கிற மாதிரி தெளிவாக எழுதி வச்சுன்னு போடணும். இப்போ மெயில் ஐடி நம்ம போடுறோம். மெயில் ஐடி போட்டோன்னே செக்யூரிட்டி பாஸ்வேர்டு நம்ம போடுறோம். அது வந்து ஒரு கேபிட்டல் ஒரு அட்டு 1234. ஓகே, ஸ்ட்ராங் வந்துடுச்சு. AANI @1234. இந்த மெயில் ஐடியை போட்ட உடனே நம்ம விசிபிள் பண்ணிக்கலாம். விசிபிள் பண்ணி ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்து வச்சுக்கிறது நல்லது. ஓகேவா? அது கீழே வந்து இன்வெர்ட்டிங் கோடுன்றது நம்மளுக்கு யார் அனுப்பிச்சாங்களோ அது கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இங்கே வெரிஃபிகேஷன் கோடு போடுறோம். கரெக்டாக? வெரிஃபிகேஷன் கோடுன்னா வந்து 8831. ஓகே, 8831 போட்டு ரிஜிஸ்டர் கொடுக்குறோம். ஏன்னா இதில் நல்லா பார்த்துங்க, இந்த லாகின் பாஸ்வேர்டோ செக்யூரிட்டி பாஸ்வேர்டோ இன்னொரு வாட்டி மாற்றுறதுக்கான வாய்ப்பே கிடையாது. கரெக்டாக? அதனால் மெயில் ஐடிக்கு நம்மளுக்கு டீட்டெயில் போகும். இருந்தாலும் எதையும் மாற்ற வாய்ப்பு கிடையாது. ரிஜிஸ்ட்ரேஷன் கொடுக்குறீங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் கொடுத்த உடனே வந்துடுது. நீங்கள் சேவ் பாஸ்வேர்டு கொடுக்குறதா கொடுத்துக்குங்க. ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு இந்த இது லிஸ்ட்டு வந்தோடனே க்ளோஸ் பண்ணிடுறோம். ஓகேவா?
ஓகே.
க்ளோஸ் பண்ணிட்டோம்னா இந்த இது வந்து விளையாடலாமா விளையாடக்கூடாதா?
ட்ரை அவைலபிள். ஆமாம், விளாட்லாம். Click to try draw.
first ஒரு இதை click to ட்ரா கொடுத்த உடனே அதில் முதல் விஷயம் நம்மளுக்கு ஒரு டாலர் அது கிடைக்கிது.
ஆமாம்,
இது எங்கே போயிருக்கும்? இதை க்ளோஸ் பண்ணிடலாமா?
க்ளோஸ் பண்ணு.
இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு இது அசட்டில் போய் நிற்கும்.
அது அசட்டுக்கு போய்டுன்னு சொல்லுங்கள். ம்.
இப்போ இதுதான் வந்து நம்மளுடைய சைட்டு. இந்த சைட்டுக்குள்ளே நம்ம ரிஜிஸ்டர் ஆகிட்டோம், எல்லா இதுவாகிட்டோம். ஹோம் பேஜ் இதுதான். ஃபஸ்ட்டு நம்ம செய்ய வேண்டியது இந்த ஆக்டிவ்ன்ற ஒரு விஷயத்த செய்யணும். ஆக்டிவில் போய் மூணாவதாக இருக்கிறத ஆக்டிவ் டச் பண்ணோம்னா இந்த ஒன் டே ஒவ்வொரு நாளைக்கும் நம்மளுக்கு இத்தனை இது கிடைக்கும். ஒவ்வொரு நாளும் நம்ம ஆக்டிவ் பண்ணால் இதுதான் வந்து முக்கியமான ஒரு விஷயம். ஃப்ரீயாக கிடைக்கிற ஒரு டாலர் இது. எவ்வளோ டாலர் வரலும் கிடைக்குன்னா 365 நாளைக்கு இந்த டாலர் கிடைக்கும். மொத்தம் 2888 28,888 டாலர் கிடைக்கும்.
28,000.
இது வந்தோடனே இங்கே லாஸ்ட்டு வந்தீங்கன்னா இங்கே கிளிக் நவுன்னு இருக்கு இல்லையா, அந்த கிளிக் now பண்ணிங்கன்னா இங்கே மேலே போய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு லெவல் வந்து ஃபஸ்ட்டு டே வந்து ஆக்டிவ் ஆகிட்டு இருக்கும்.
வித்ட்ரால் ஆப்ஷன் போய்டும்.
வித்ட்ரால் ஆப்ஷனுக்கு ஆட்டோமேட்டிக்காக போயிடும். இந்த இது எவ்வளோ பேருக்கும் $10, அதாவது 9 ரூபா, 10 cent பாயிண்ட் சென்ட்டு வந்து நம்மளுக்கு போயிருக்கும்.
10 cent, 10 cent. ஆமாம்.
இப்போ இது என்ன செய்யணும், திருப்பி பேக் வரும். பேக் வந்துட்டு திருப்பியும் பேக் வந்துட்டு இங்கே குவாலிட்டின்ட்டு ஒன்று இருக்குது பாருங்கள். அந்த குவாலிட்டின்றதை டச் குவான்டிட்டி குவாலிஃபைடா குவான்டிஃபைன்ட்டு இருக்குது.
குவான்டிஃபை. ம் ம் qualify.
அதை எடுத்தோம்னா இங்கே வந்து நம்ம வந்து $10லேருந்து ஆரம்பிக்கலாம். ஸ்டார்ட் இங்கே வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோம்னா இங்கே ஸ்டார்ட் குவான்டிட்டின்றது இதை வந்து தினமும் கொடுக்கணுமா, டெய்லி 24 ஹவர்ஸ்க்கு ஒரு வாட்டி நீங்கள் இதை கொடுத்தீங்கன்னா நீங்கள் கொடுத்துருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு டாலர் வந்து ஃப்ரீ டாலர் உங்களுக்கு கிடைக்கும்.
டெய்லி 24
இந்த ஃப்ரீ டாலரை வந்து $2 ஆனவுடனே நீங்கள் டைரெக்டாக வித்ரா கொடுத்துக்கலாம். முதல்ல இந்த ஸ்டெப்பு கிடைக்கும். இந்த இது வந்து இது எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் எங்கே இருக்குப்பா?
25 25க்கு போகணும் நீங்கள்.
குவான்டிஃபைல போனால் எங்கே இருக்குது?
ம். இது வித்ட்ரால் ஆப்ஷனுக்கு போயிருக்கும் இந்த அமௌண்ட்.
வித்ட்ரால் ஆப்ஷன் போயிட்டுருக்கும்.
ம்
இப்போ அடுத்தது வந்து இது வந்து இன்வெஸ்ட்டா, இன்வெஸ்ட் வந்து நம்மளை வந்து 13%, அதாவது இதில் வந்து 13% எத்தனை டாலர் கொடுக்குறோம் ஃபஸ்ட்டு லெவலில்?
ம் இன்வெஸ்ட்மெண்ட் 13%. ஃபஸ்ட்டு 10.
$10 கொடுத்தோம்னா இதுதான் ஃபஸ்ட்டு லெவலு. அது மேலே இருக்கிறது நம்ம பண்ணிட்டோம்.
ம்.
இப்போ நம்ம மேலே இருக்கிறது ஃப்ரீ காயின் அது.
இது ஃப்ரீயாக கிடைக்கிறது நம்மளுக்கு.
இந்த விப்போன்றது வந்து 1 0ன்றது ஃப்ரீ காயின் அது.
ஓகே.
இப்போ ஃபஸ்ட்டு லெவல் $10 போட்டோம்னா 180 நாளைக்கு 13.88%, அதாவது கிட்டத்தட்ட $1 31 சென்ட்டு நம்மளுக்கு டெய்லி 180 நாளைக்கு கிடைக்கும்.
ம். 33. ஓகே.
இதே நீங்கள் $160 நீங்கள் போட்டிங்கன்னா ஒரு 180 நாளைக்கு 2%, சர்வீஸ் சார்ஜ் 2% எடுத்துகிட்டு மிச்சம் சர்வீஸ் சார்ஜ் இல்லை.
ம். 20. சர்வீஸ் சார்ஜ் இல்லை எல்லாம். ம்
$21 ஒரு நாளைக்கு $21.88, அதாவது கிட்டத்தட்ட பணத்தில் கணக்கு பண்ணோம்னா 8,000 சில்லற ரூபா, 8,000 சில்லற ரூபா தினமும் நம்மளுக்கு 180 நாளைக்கு கிடைக்கும்.
ம் ம்
நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறது $160, $160 உடையது 54,000 ரூபா வருது.
ம்.
54,000 ரூபா இது பண்ணோம்னா
இதுக்கு தான் 54,000, இதுக்கு 5,000.
இது 15,000, $160 15,000 பண்ணோம்னா ஒரு நாளைக்கு $21னா எவ்வளோ வருது?
பதி
2000 ரூபா தான் சார்.
14,500 ரூபா போட்டோம்னா $21னா எவ்வளோ வருது?
2000 ரூபா தான் வருது. 2000 ரூபா.
2,000 ரூபா. ஒரு நாளைக்கு 2,000 ரூபான்ற அளவுக்கு நம்மளுக்கு 180 நாளைக்கு கண்டினியூவாக கிடைக்கும்.
ம் ம்
இல்லை நான் $660 நான் பண்ணுறேன், அதான் இது வந்து 54,000 ரூபா, கிட்டத்தட்ட 54,000 ரூபா வரும். பண்ணிங்கன்னா 94,000, $94, 94.80, அதாவது கிட்டத்தட்ட $95 வருதுன்னா உங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு 8,000 சில்லற ரூபாய் கன்ஃபார்மாக கிடைக்கும்.
ம்.
இது வந்து இந்த மாதிரி 15 லெவல் வச்சுருக்காங்க.
இந்த மாதிரி 15 லெவலில் இருக்குன்னு சொல்லுங்கள்.
இது உள்ள நீங்கள் எந்த லெவலில் வேணுனாலும் போய்க்கலாம், இல்லை ஒன்று ஒன்றா மாறி மாறி கூட நீங்கள் வரலாம்.
கிளிக் டு அன்லாக் கொடுத்து உள்ள.
அதை எப்படி உள்ளே போகணுன்னு சொன்னால் இந்த இதில் எப்படி பண்ணணும்? இப்போ நம்ம $10 செக்கிங் பண்ணுவோம்.
இந்த $10 இந்த கிளிக் டு அன்லாக் இருக்கு இல்லையா, அதை தான் கிளிக் பண்ணோம்னா நம்மளுக்கு கேட்கும், அந்த இந்த மாதிரி ரீசார்ஜ் பண்ணலாமான்ட்டு. கன்ஃபார்ம் கொடுத்தீங்கன்னா ட்ரான் TRC20 இருந்தாலும் பரவாயில்ல, TRX இருந்தாலும் பரவாயில்ல, BEP20 USDT இருந்தாலும் பரவாயில்ல, BNB இருந்தாலும் பரவாயில்ல, ஏதாவது ஒன்றுத்தில் போயிட்டு நீங்கள் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி காட்டும்.
TRC 20 TRX
இந்த காட்டுறதுல நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் அக்கௌண்ட்டுன்றது தொட்டுறாதீங்க. இந்த லிங்க்,
இதில் இதை தொட்டிங்கன்னா ஃபண்டு வராது.
ஆமாம், இதை ஸ்டார்ட் அக்கௌண்ட்டை தொட்டிங்கன்னா ஃபண்டு வராது, புரியுங்களா?
அதில் ஈஸி, அதை வச்சுக்கிட்டு இங்கே ஈஸி பண்ணக்கூடாது.
அதை வச்சு பண்ணக்கூடாது. இந்த லிங்க் இருக்குது பாருங்கள், இதை காப்பி பண்ணி உங்கள் வேலெட்டில் போய் அங்கேருந்து எவ்வளோ அமௌண்ட்டு கட்டுறீங்களா, $10, $160, எதையோ இல்லை $660 எல்லாத்தையுமே நீங்கள் வந்து சென்ட் பண்ணிவிட்டு இங்கே வந்து உள்ளே வந்து ரீசார்ஜ் கம்ப்ளீட்டட் பார்த்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இது ஆக்டிவ் ஆகிடும்.
ரீசார்ஜ் கம்ப்ளீட்டு
இந்த ஆக்டிவேஷனுக்கு இவ்வளோ தான் விஷயம்.
ஆக்டிவிட்டி ஆகிட்டு குவான்டிட்டி போகணும். திருப்பி
ஆக்டிவ் ஆகிட்டு திருப்பி
ஸ்டார்ட் குவான்டிட்டி கொடுத்தீங்கன்னா அதில் ஒரு $2 கிடைக்கும் உங்களுக்கு.
ஆக்டிவ் பண்ணிவிட்டு அப்புறம் ஸ்டார்ட் டாலர் $10 கொடுத்துருந்தீங்கன்னா நீங்கள் இங்கே ஸ்டார்ட் இதில் வந்து குவான்டிட்டி பண்ணிட்டீங்கன்னா இங்கே ஒரு $2 உங்களுக்கு கிடைக்கும். மொத்தம் நீங்கள் போட்ட உடனே $12, $2 உங்களுக்கு வந்துடும்.
ஒரு $3 வந்துடும் உங்களுக்கு.
$3 நம்மளுக்கு வந்து போட்ட உடனே வந்துடும்.
உடனே வித்ட்ராவல் போட்டுடலாம்னு சொல்லிட்டாங்க.
உடனே வித்ரா போட்டு உடனே எடுத்துக்கலாம். ஓகேவா? இதுக்கப்புறம் இதில் வேறு என்ன, இதுக்கப்புறம் இன்வெஸ்ட் பண்ணிட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு உங்களுடைய லிங்க் அனுப்பணுன்னா இதை காப்பி பண்ணி இன்வைட் ஃப்ரெண்டு நீங்கள் அனுப்பலாம்.
இன்வைட் ஃப்ரெண்டு,
உங்களது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மீல வந்து
இன்வைட் ஃப்ரெண்டுக்கு லெவல் கமிஷன்,
இன்வைட் ஃப்ரெண்டுக்கு இந்த லெவல் கமிஷன் இருக்குது.
ரீசார்ஜ் கமிஷன்.
ரீசார்ஜபிள் நீங்கள் அவங்க எவ்வளோ போடுறாங்களோ அது எத்தனை வாட்டி போட்டாலும் முதல் லெவல் நீங்கள் எத்தனை பேர் வச்சுருக்கீங்க அவங்களாண்ட இருந்து 11%, ரெண்டாவது லெவலில் இருந்தால் 3%, மூணாவது லெவலில் இருந்தால் 2%. இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக டீசென்ட்ரலைஸாக இமீடியட்டாக கிடைக்கிறது. நீங்கள் புரியுங்களா? இதை பற்றி நீங்கள் தெரியணும்னா டெலகிராம்லையோ எக்ஸ் தளத்துலையோ இன்ஸ்டாகிராம்லேயோ இல்லை வாட்ஸ்அப்லேயோ எதில் வேணாலும் போய் ஜாயின்ட் ஆகி அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணி விஷயங்களை கேட்டுக்கலாம். வேறு என்ன விஷயங்கள் இருக்குது உள்ள?
நீங்கள் ஏதாச்சும் மாற்றணும், செக்யூரிட்டி பாஸ்வேர்டு மாற்றணும்னா மீ போகணும். மீ போய்.
செக்யூரிட்டி பாஸ்வேர்டு இதெல்லாம் மாற்றணுன்னா மீல போய்ட்டு உங்களுடைய டீட்டெயில் ட்ரான்ஸ்ஃபரு இதெல்லாம் வந்து உங்களுடைய அட்ரஸை ஒரு வாட்டி கொடுத்துட்டிங்கன்னா அதை மாற்ற முடியாது. அதை மட்டும் தெளிவாக ஒரு எந்த வேலெட்டுடைய அட்ரஸோ அந்த வேலெட் அட்ரஸை.